கவிஞர் வாலியும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் நெருக்கமானவர்கள். ஆனாலும் எம்ஜிஆருக்கு எழுதியதை விட சிவாஜிக்கு அதிக பாடல்கள் எழுதியிருக்கிறார் வாலி. 5 தலைமுறை நடிகர்களுக்கு தன்னுடைய பாடல்களை ஹிட் கொடுத்து கடைசி வரை வாலிப கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் கவிஞர் வாலி. வாலி ஒருமுறை நிகழ்ச்சியில் பேசும்பொழுது எம்ஜிஆருக்கு சிவாஜி பாடல் செட் ஆகும், ஆனால் சிவாஜிக்கு எம்ஜிஆர் பாடல் செட் ஆகாது. இந்த இந்த வார்த்தைகளை போட்டு எழுதுங்கள் என்று எம்ஜிஆர் என்னிடம் ஒரு நாளும் சொன்னதில்லை. உதாரணமாக பணத்தோட்டம் படத்தில் என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே என்ற பாடல் எம்ஜிஆர் பாடுவார். அதே சமயம் இந்த பாடல் சிவாஜியும் பாடலாம், அவருக்கும் பொருத்தமாகத்தான் இருக்கும். மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் என்ற பாடலை எம்ஜிஆர் மட்டும் தான் பாட முடியும், சிவாஜி பாட முடியாது. யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க பாடலை எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட எந்த நடிகர்கள் வேண்டுமானாலும் பாடலாம். அதே சமயம் நான் ஆணையிட்டால் என்ற பாடலை எம்ஜிஆர் தவிர சிவாஜி உட்பட மற்ற நடிகர்கள் யாரும் பாட முடியாது. எம்ஜிஆருக்கு ஒரு கரிஷ்மா இருக்கிறது. அந்த கரிஷ்மாவுடன் அரசியல் பின்னணியும் இருக்கிறது. அதனால்தான் எம்ஜிஆரின் பாடல்களில் நல்ல அர்த்தங்கள் இருக்கும், நன்றாக யோசித்து கேட்டால்.